You've been calling on Europe to stop buying Russian oil. Can you ask Europe to cut off?
Doug, do you know anything about that?
Taste Daily. Taste the Daily.
ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக சொல்லி இந்தியாவுக்கு அதிக வரி விதித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பார்த்து அமெரிக்கா மட்டும் ரஷ்யாவிடமிருந்து யுரேனியம் மற்றும் புளூட்டோனியம் வாங்குகிறதே என செய்தியாளர் ஒருவர் நேருக்கு நேர் கேள்வி கேட்டார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத ட்ரம்ப் உடனே ஷாக்காகி தனது பக்கத்தில் இருந்த அதிகாரியிடம் நீங்களே பதில் சொல்லுங்கள் என திருப்பிவிட்டார். அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா இருப்பதாக குற்றம் சாட்டிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பழிக்கு பழி வாங்குவதாக சொல்லி இந்தியாவில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதித்தார். அதன் பிறகு ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூடுதலாக 25% வரி விதித்து பரபரப்பை கிளப்பினார். இதன் மூலம் மொத்தமாக இந்தியாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டு வருகிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதில் இந்தியாவும் சீனாவும் டாப் 2 இடங்களில் இருப்பதாகவும் இதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு மறைமுகமாக ஆதரவாக இருப்பதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். ஆனால் பிரதமர் மோடி ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் நெருக்கமாக ஆரம்பித்தது அதிபர் ட்ரம்புக்கு தலைவலியாக மாறியது. அதனால் மீண்டும் இந்தியாவுடன் இணக்கமான உறவை கொண்டு வருவதற்காக ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். ரஷ்யாவிடமிருந்து யுரேனியம் வாங்கும் அமெரிக்கா இந்தியா சீனா மீது மட்டும் பழி போடலாமா என்ற விமர்சனம் வந்தது. அணுசக்தி துறைக்கு தேவையான யுரேனியம் போன்றவற்றை ரஷ்யாவிடமிருந்துதான் அமெரிக்கா வாங்குவதாக இந்திய வெளியுறவுத்துறை விவரங்களை வெளியிட்டது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பார்த்து செய்தியாளர் ஒருவர் இதே கேள்வியை நேருக்கு நேர் கேட்டார். உடனடியாக பதறிய ட்ரம்ப் என்ன பதில் சொல்வதென தெரியாமல் தனக்கு அருகில் நின்றவரிடம் நீங்களே இதற்கு பதில் சொல்லுங்கள் என சொல்லிவிட்டு அமைதியாக நின்றார்.
You've been calling on Europe to stop buying Russian oil. The U.S. has imported $755 million worth of Russian uranium and plutonium so far just this year. That's up from the Biden administration last year, about $100 million. Can you ask Europe to cut off purchasing those kinds of products?
Doug, do you know anything about that?
Well, yeah, absolutely. But this goes back not only drill, baby, drill, but we've got to mine, baby, mine.
I'm glad I brought you, Doug.
We allowed ourselves to fall under dependence of both China and Russia for critical minerals. America buying uranium from Russia is not acceptable. And so we're working very hard, Secretary of Energy Chris Wright, myself, to make sure that we've got a plan so that the United States can get back into domestic enriched uranium production as quickly as possible.
Taste Daily. Taste the Daily.